அண்ணி, இந்த இடத்துல தான் நீ தண்ணி மோப்போம்.
ஏ அப்படியா, சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்தா செம்மையா இருக்கும் தெரியுமா?
ஆமா நீ, சூப்பரா இருக்கும். நான் போய் அம்மா கிட்ட ஃபோன் வாங்கிட்டு வரவா?
ஏய் நானே போன் வச்சிருக்கேன், வா ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம்.
ஆமா நீ, காலேஜ்ல என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் செம்ம கடுப்பாவாளுங்க. போட்டோ எடுக்கலாம் நீ.
ம் சரி, எடுக்கலாமா?
ஆ எடுங்க நீ.
சரி, இப்போ நீ அந்த தண்ணி கிட்ட நில்லு, நான் உன்னை எடுக்கிறேன்.
ஆ சரிங்க நீ. ஆ அண்ணி எடுங்க. அண்ணி, இப்போ நான் தண்ணி கிட்ட உக்காந்து அப்படியே தண்ணியை தொடுற மாதிரி இருக்கே, போட்டோ எடுங்க.
சரி சரி.
அண்ணி தெரியுதா? அப்படியே கேஷுவலா ஒன்றும் எனக்கு தெரியாத மாதிரி நீங்க மறைஞ்சு எடுக்கிற மாதிரி எடுக்கணும், சரியா?
ம் சரிதான் சரிதான்.
என்னடா இது, விரவெடுக்க போன நாத்தனா இருக்காரு இங்கான, தண்ணி எடுத்துட்டு வர போனேன்னு சொன்ன மருமவளையும் இங்கான. எங்கிட்டு போனாங்க? ஒரு தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? மணி ஆகி போச்சு, நேரங்காலமா வாங்கண்ணா. எங்கிட்டு போய் உக்காந்துருக்குதுங்கன்னு தெரியலையே. சின்ன புள்ள வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்ற மாதிரி இதுக போனதுக்கு இம்புட்டு நேரம் ஆகியும் காணுமே. அண்ணி அப்படியே இந்த போசு. ஐயோ வயிறு வேற கலக்குதே. வேற இங்க வச்சுட்டு அப்படியே போயிட்டு வந்துடலாம். யார் இந்த பிள்ளைங்க புதுசா இருக்குது, இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க இதுங்க? ஏமா யாருமா நீங்க? யார் நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க இங்க குலதெய்வம் கோயில்ல பொங்கல் வைக்க வந்தோம்.
குலதெய்வம் கோயில பொங்கல் வைக்கணும்னா அங்க இருக்க வேண்டியதுதானே, இங்க என்ன வேலை?
இல்ல தண்ணி எடுக்க வந்தோம்.
ஏமா இங்கெல்லாம் ஆள் நடமாட்டம் இல்லாத ஊரு இடம், சும்மா அங்க இங்கன்னு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காம தண்ணி எடுத்துட்டு கிளம்புங்கம்மா முதல்ல.
அந்த கிளம்புறோம்.
யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? யார் வீட்டுக்குள்ள இல்ல, பொங்கல் வச்சுட்டு கிளம்பிடுவோம். சும்மா அங்க இங்க நின்னுகிட்டு இருக்காம வரசா வீடா பார்த்து கிளம்புங்க. அண்ணி கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் அண்ணி.
நானும் தான். சரி வா, தண்ணி எடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாங்க அண்ணி.
வா போலாம்.
மணி வேற ஆயிக்கிட்டே இருக்கு, இதுங்க வரமாய் தெரியல, நம்மளே போவோம். வந்துட்டீங்களா? வாங்க. இன்ன வரைக்கும் ஆளை காணமே, வரமாய் தெரியலன்னு தான் நானே கூப்பிடுவோன்னு வந்தேன், வந்துட்டீங்க. வாமா வா, இந்த பானையை இந்த இதில் வை வா. தண்ணியே மோந்துட்டு வந்துட்டீங்க. வரவெடுக்க போனா உங்க அம்மாவை இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஏம்மா அங்க அந்த ஆத்துக்கிட்ட போட்டோ எடுத்துட்டு இருந்தோமா, அப்போ ஒரு அக்கா வந்து எங்களை திட்டிட்டாங்கம்மா. அதானே பார்த்தேன், என்னடா இன்ன வரைக்கும் பிள்ளைங்க தண்ணி எடுக்க போன பிள்ளைங்களை காணமே நினைச்சா போட்டோ எடுத்துட்டு இருந்தீங்களா நீங்க? அவங்க திட்டலன்னா இன்னமும் வந்திருக்க மாட்டீங்க, அங்கேயே தான் நின்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க.
சொல்லாதுன்னு சொன்னேன்ல, நல்லா வேணும்.
ம் போங்கம்மா. ஐய எங்கிட்டுமே அது குச்சே இல்ல. எங்க போய் வரவெடு வரவெடுனா எங்க போய் எடுக்கிறது? இவன் என்னமோ மகாராணி மாதிரியும் நம்ம என்னமோ வேலைக்காரின்ற மாதிரியும் அங்க உட்காந்துக்கிட்டு நம்மள அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை எடு இதை எடுன்னு நம்ம நேரத்துக்கு ஒரு குச்சி அமைய மாட்டேங்குதே. ஒரு குச்சி கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டா இப்படி இத்தனை குச்சி ஒரு கட்டு போட்டு வச்சிருக்காங்களே, யாரும் வச்சிருப்பாங்களா? இந்த காட்டுக்குள்ள யாரு வேறவ தூக்கிட்டு வந்து வைக்கிறா? நம்ம எடுத்துட்டு போவோம். சரி, ஆளுக்கு அங்கிட்டு ரெண்டு மூணு குச்சை எடுத்து பத்த வைப்போம். உங்க அம்மா என்னைக்கு வர்றது, என்னைக்கு நம்ம வேலையை செய்யறது?
இதான் அம்மாவே விரவு எடுத்துட்டு வந்துட்டாங்களே.
விரவு எடுத்துட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா? மணி ஆகி போச்சுன்னு எப்ப சொன்னேன்? நின்ன இடத்துல அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வானா வந்துருமா? கஷ்டப்பட்டு போய் அலைஞ்சு திரியணும். விரவு எடுத்துட்டு வர்றது எம்புட்டு கஷ்டப்பட்டு வருது. பேசுற பேச்சு. இந்தா விரவு எடுத்துட்டு வந்து கொடுத்தாச்சு, சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காத, இதுலயே பொங்கலை வைங்க. இந்தா மண்டவெல்லாம் கொண்டு வந்திருக்கு, அதெல்லாம் உடைக்கணும். உக்காரு. நான் என்ன உனக்கு வேலைக்காரி நினைச்சிட்டு இருக்கியா? இங்க யாரும் யாருக்கும் வேலைக்காரி இல்லை, உங்க குலதெய்வம் தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. சாமிக்கு செய்யறதுனால நீ ஒன்றும் குறைஞ்சிட மாட்ட. தேங்காய் திருவணும், ஏற்பட்ட வேலை இருக்கு. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காம இங்கேயே உக்காரு. நீ அடுப்பா பத்தவை. எப்ப செத்த நேரத்துல என்ன வயித்த கலக்கி பிடிச்சி. என்னடா இது, இங்கே தானே விரவு எடுத்துட்டு வந்து வச்சேன், எங்கிட்டு போணுச்சு? தண்ணியில இதை அடிச்சிட்டு போச்சா? அப்படி ஒன்றும் தண்ணி வரலையே, இருக்கிறத விட கம்மியாக தானே இருக்கு. கையை காலா முளைச்சு போகுது. இது என்ன புது கூத்தா இருக்குது? ஒருவேளை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களா? கஷ்டப்பட்டு வேறவே இல்லாமல் நான் காட்டில் மேட்லையும் ஏறி போய் இந்த மலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தா எவன் எடுத்துட்டு போனது? மாடி எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கீங்க? போங்க போய் உட்காருங்க, நான் இதை பார்த்துக்கிறேன். அப்புறமேட்டுக்கு வேணா கூட வெள்ளத்தை போட்டுக்கலாம், நல்லா சோறு கொலையட்டும். ம் எவடி அவ கஷ்டப்பட்டு நான் போய் அங்கே காட்டுலையும் மேட்லையும் போய் அலைஞ்சு திரிஞ்சு விரவு எடுத்துட்டு வந்து கட்டி வச்சா தூக்கிட்டு ஓடியாந்தது. அதானே பார்த்தேன், எவ்வளோ வாஞ்சையா கட்டு கட்டி போய் விரவு எடுத்துட்டு வராளான்னு. ஊரா விட்டு வரவ களவாண்டுட்டு வந்திருக்காளா? இன்னைக்கு நல்லா வெளுக்க போறாங்க. எவடி அவ நான் கட்டி வச்சிருந்த விரவு எடுத்தது? ஒழுங்கு மரியாதையை சொல்லி போடுங்க, இல்லைன்னு வச்சுக்க இன்னைக்கு இங்க நடக்கிறது வேற பாத்துக்கங்க. எடுத்துட்டு வந்தது எங்க அத்தை, இந்த இங்க நிக்கிறாங்களே இவங்க தான், நாங்க எதுவும் பண்ணல. கை கால் நல்லா தானே இருக்கு, அலைஞ்சு திரிஞ்சு எடுத்து வைக்க மாட்டேன். கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது இப்படி திருடி வைக்கிறியே, நீ எல்லாம் நல்லா வருவியா?
ஓ கடவுளே, எங்க அம்மா எங்க வந்தாலும் மானத்தை வாங்கும்.
ஏங்க கோயிலுக்கு பொங்க வைக்கிறது தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்க கட்டி வச்சதுன்னு தெரிஞ்சா எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாங்க. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க வேற எடுத்துட்டு போங்க. ஏதோ கோயிலுக்குன்றதுனாலதான் பொறுமையா போறேன். கேரடி, நீ மட்டும் வெளியே எங்கிட்டாவது இந்த மாதிரி களவாண்டுட்டு போயிருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு அடிச்சு உரிக்கிற உரியில இந்த ஊர் பக்கமே வர முடியாத அளவுக்கு ஆயிருப்ப. ஐயோ அடிக்கிற அளவுக்கு அடிச்சிடலாமா, ஏட்டுட்டு போ.
எங்கடி சிலுப்புற? உன்னை விட்ட மாட்டேன்டி. மேடம், நாலு போடு போடுங்க மேடம் இவள. ஏன் மேடம், தப்பு பண்ணுனது இவ. இப்பதான் இவளை கையும் களவுமா புடிச்சு கட்டி தொங்க விட்டுட்டீங்க. இப்பயும் எதுக்கு மேடம் என்னையும் கட்டி தொங்க போட்டிருக்கீங்க?
என்னைய பொறுத்தவரையில ஏமாத்துறதும் தப்பு தான், ஏமாறுறதும் தப்பு தான். ஏமாந்தல்ல, அதுக்கு தான் இந்த அடி. இனிமே யாரையும் ஏமாத்தவும் மாட்டீங்க, ஏமாறவும் மாட்டீங்கல்ல, அதுக்காக தான்.
ஏன் மேடம், நான் மட்டுமா ஏமாந்தேன்? என் கூட சேர்ந்து எத்தனையோ பேர் ஏமாந்தாங்க. அவங்களையெல்லாம் விட்டுப்புட்டு என்ன மட்டும் ஏன் மேடம் இப்படி புடிச்சு வச்சு அடிக்கிறீங்க?
ஏய், இன்னும் எத்தனை பேரை இப்படி ஏமாத்தி இருக்க நீ? ஆ, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? ஏமா நான் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், அடிக்க வச்சிடாத சொல்லிட்டேன். எங்க எல்லா பணத்தையும் வச்சிருக்க சொல்லு.
உன்னைய நம்பி எல்லாரும் குடும்பத்துல ஒருத்தருன்னு நினைச்சு அவங்க கஷ்டப்பட்ட காசை கொடுத்தா நீ அதை எடுத்துக்கிட்டு ஓடுற.
ஓடுற கால ரெண்டையும் முறிச்சு விட்டா சரியா போயிடும்.
கையு காலு இல்லாதவங்க கூட கஷ்டப்பட்டு பேனா வித்து சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக. உனக்கெல்லாம் கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, அப்படி இருந்தும் ஊராஞ்சொத்து கேக்குதா? ஊராஞ்சொத்து. அடுத்தவங்களை ஏமாம்போது அந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியாது. அதை நம்ம அனுபவிக்கும் போது மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஒழுங்க மரியாதையா அந்த காசு எல்லாம் இப்ப வந்தாகணும். எங்களை ஏமாத்தணும்னு நீ நினைச்ச அப்புறம் எப்படி லாடம் கட்டுவோன்னு நாங்க கொஞ்ச நேரத்துல காட்டுவோம்.
ஆபத்தில் உதவுபனே உண்மையான நண்பன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆபத்திலேயே என் கையையும் சேர்த்து எடுத்துட்டு போற மாதிரி என்னை என்ன எதுக்கு நீ கொண்டு வந்துட்டல? உன்னை சும்மா நான் விட மாட்டேன்டி. இப்ப மட்டும் நான் கீழே இறங்கி நின்றதேன்னு வச்சுக்க, உனக்கு இவங்க அடிக்கிற அடி இல்ல, நான் அடிக்கிற அடி தாண்டி பெருசா இருக்கும்.
அடி போடி வெண்ணம் அவளே, நீ கொடுத்த காசுனால தாண்டி நான் வந்து மாட்டியிருக்கேன். நீ என்னமோ உண்மையான காசு கொடுத்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயிலே குத்தி போடுவேன் உன்னைய. என்ன கொழுப்பா? மேடம் கொழுப்பும் இல்ல வலுப்பும் இல்ல மேடம். இவ சொல்றாளே தோழின்னு உள்ள விட்டேன்னு, என்ன இவ சும்மாவா? இவளுக்கு லாபம் வரும்ன்ற இதுல தானே விட்டா. மேடம் நான் எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கேன், என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணி எம்பிட்டு காசெல்லாம் வேணா சுருட்டி இருக்கேன். ஆனா நான் ஒருத்தர்கிட்ட கூட மாட்டினதில்ல. ஆனா இவ வெறும் டூப்ளிகேட் நோட்டை வச்சு என்ன இப்படி கோத்து விட்டா மேடம்.
ஏய், என்னடி சொல்ற?
என்ன வெங்காயத்தை சொல்றேன் போடி. உன்னைய நான் தாண்டி தூக்கி போட்டு மிதிக்கணும். உன்னைய நம்பி தானே உண்மையான நோட்டெல்லாம் கொடுத்தேன். போலியான நோட்டை கொடுத்து என்னை இப்படி உட்கார வச்சுட்டல்ல.
யாரை பத்திட்டு போலி என்ன நோட்டு கொடுத்தேன்னு? நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். என்னை இப்படி உட்கார வச்சுட்டல்லடி.
நானாடி நானாடி, நீ தாண்டி நீ தாண்டி, உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என்ன ரெண்டு பேரும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம், இவதான் மேடம் எல்லாத்துக்கும் காரணம்.
என்ன நான் காரணமா? ஏய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
அடைச்சி ரெண்டு பேரும் வாய மூடுங்க. ஏய், நீ காசெல்லாம் எங்க வச்சிருக்க? நான் சொல்ல மாட்டேன். இங்க பாரு, நீ சொல்றியா இல்ல இங்கேயே உத வாங்கி திங்க போறியா? நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். காசு இருக்க இடம் எங்க இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஜான்சி, கட்டி தொங்க போட்டு ஒன்றும் வேலைக்காகாது. நீங்க இது அதிகமா கோவப்பட்டுறாதீங்க. அப்புறம் சாம்பிராணியில மிளகாத்தூள் அது இதுன்னு எதுவும் போட்டுறாதீங்க. பொறுமையாவே விசாரிங்க. அடிக்கிறதோ மிதிக்கிறதோ எதுவுமே வேண்டாம்.
ஆஹா, குசும்புக்கார போலீஸ் வேலைய ஆரம்பிச்சிட்டாருல்ல, இனி அடிச்சு பிரிச்சு உரைக்க போறாங்க அவளை.
நீங்க சொன்ன மாதிரியே நான் பொறுமையா விசாரிக்கிறேன் சார்.
சார் சார், அப்படியே என்னையும் அவுத்து விடுங்க சார். என் மனசுக்குள்ளே பல பூகம்பம் புல எரிமலை வெடிச்சுக்கிட்டு கிடக்குது. நான் அப்படியே எந்திரிச்சு இவளை அடிக்கிற அடியில உண்மை அப்படியே பொல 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 பொலன்னு வெளியே வரும் சார்.
நீங்க தொங்கிக்கிட்டே அடிக்கலாம்.
ஏய், நீ எவ்வளோ காசு ஆட்டைய போட்ட, எங்கெங்கெல்லாம் காசை வச்சிருக்கன்னு சொல்றியா இல்லையா? முடியாது, நான் சொல்ல மாட்டேன். அதுல நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா? ஐயோ, என்ன மேடம் இப்படி அடிக்கிறீங்க? அவர் பொறுமையா தானே விசாரிக்க சொன்னாரு.
ஏடி, அவங்க பாசையில அடிக்காதனா அடின்னு அர்த்தம், பொறுமையா அடினா பொழந்து கட்டுன்னு அர்த்தம். உன்னைய பொழக்க போறாங்கடி.
அப்பனே ஆண்டவா, என் மருமகளும் என் பையனும் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இப்ப ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. அதுங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல வேலை கிடைச்சி நல்ல நிலைமைக்கு வரணும். என் பிள்ளைக்கும் கல்யாண வயசு வரப்போகுது, அதுக்கும் நல்ல வரன் அமையணும். நல்ல வரன் அமைஞ்சு இதுங்களுக்கும் நல்லது நடந்துச்சுன்னா நான் குடும்பத்தோட வந்து அடுத்த தடவை சீர சிறப்புமா உனக்கு பொங்க வச்சு படையல் போடுறேன்பா.
சாமி, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன். உண்மையான அன்பு எனக்கு முத தடவை கிடைக்கல, ரெண்டாவது தடவை கிடைச்சும் அதை பயன்படுத்திக்க முடியல. அப்படியெல்லாம் இருந்து இப்போ அதெல்லாம் கடந்து நான் என் மாமா கூட சேர்ந்துருக்கேன். இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நாங்கள் சந்தோஷமா வாழணும் குடும்பத்தோட.
சாமி, நான் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும். அப்பா அம்மாவை எல்லாத்தையும் நான் நல்லா பார்த்துக்கணும்.
அப்பனே ஆண்டவா, என் பொண்டாட்டி அவ பேச்ச கேட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்டா என் மவ. ஆனா இப்ப பரவாயில்ல, அதுல இருந்து கடந்து வந்துட்டா. இனி அதுங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நீ தான் பாத்துக்கணும். என் மவனும் அவனோட வாழ்க்கையில பல கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரத்துல காவியா மனசு மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். நீ தான்பா கூட இருந்து அருள் புரியணும். சின்ன வயசுல இருந்து நான் எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. நான் எது கேட்டாலும் நீ எனக்கு கொடுக்காம இருந்ததும் இல்லை. இப்ப எனக்காக ஒரு வேலை கொடுக்கணும்னு கேக்குறேன். நீ தான்ப்பா அருள் புரியணும்.
நீ எனக்கு என்னத்தை கொடுத்துட்ட? நான் வந்து உன்னை சாமின்னு கும்பிட்றதுக்கு நான் எது கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடு. உன் தானே நானு, எனக்கு கொடுக்கணும்னு உனக்கு மனசு வந்துச்சு? வராதுல்ல, வராது. நீ அப்படியே இருந்துக்க, நான் இப்படியே இருந்துக்கிறேன்.
வாங்கம்மா, ஒவ்வொருத்தர சாமியை கும்பிட்டு திருநீரை வச்சுக்கோங்க, வாங்க.
அப்பா வச்சு விடுங்க.
நல்லா இருப்ப, உனக்கு எந்த குறையும் வராது.
எம்மடி சீதா, வெற்றி, சாமியை கும்பிட்டு விட்டு அப்பா கிட்ட போய் திருநீர் வாங்கிக்கோங்க போங்க. அம்மா பொங்கல் எடுத்து கொடுங்கம்மா, பசிக்குது சாப்பிடலாம். இரு இரு, எல்லாருக்கும் திருநீர் வச்சோனையும் பொங்கல் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எல்லாம் உட்காந்து சாப்பிடலாம். அம்மா அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு? அப்பாவுக்கு சாமி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன குறை சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். எதையும் சொல்லாம இருந்தா நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லப்பா, நான் சந்தோஷமா இருக்கேன். என் பிள்ளைங்கெல்லாம் என் சன்னதிக்கு வந்தோனையும் நான் குளிர்ந்து போயிட்டேயா.
உன்னதான் நம்பி இருக்கோம், பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அப்படியே இருந்தும் நீ என்ன பாக்குறியா வைக்கிறியா?
நான் பார்க்காமையா நீ இருக்கிற? நான் உன் கூடயே தான் எப்பயும் இருக்கிறேன். உன் கண்ணுக்கு தெரியாம இருக்கிறேன். ஆனாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நான் கைவிடாம தான் இருக்கிறேன். உனக்கே நல்லா தெரியும்.
என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொரு நாளும் உன்கிட்ட கேட்கறேன். பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியலையே.
மாப்பிள்ளைக்கு வேலை இல்லை, வீட்டுல நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவா இருக்கு. என்னதான் நீ பண்ண காத்திருக்க? உனக்கு எல்லாம் பண்ணதானே செய்யறாங்க. ஏப்பா, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கியா? காரணம் இல்லாம நான் எதையும் பண்ண மாட்டேன்.
காரணம் காரணன்றப்பா, ஆனா என்ன காரணம்னு தான் தெரியல.
கூடிய சீக்கிரத்துல தெரியும்யா, கூடிய சீக்கிரத்துல தெரியும். என் மவ முன்னாடி வர சொல்லு, என் மவளை வர சொல்லு.
மவள உங்களை தான் கூப்பிடுது, வாங்க முன்னாடி. என்னையவா? என்னைய எது கூப்பிடுது?
மவளை கூப்பிடுங்க.
எம்மாடி நீங்க பின்னாடி வாங்க, வாங்க முன்னாடி. சாமி
என்கிட்டயே நீ போட்டி போடுற, நான் உனக்கு பார்த்து பிச்சை போட்டேன், மறந்துட்டியா?
எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, எனக்கு என்னத்தை கொடுத்துட்டீங்க?
நான் நினைச்சனா கொடுத்ததை எடுத்துருவேன். ஒழுங்கா இரு, புத்தியா போல. இல்லைன்னு வச்சுக்க நீ ரொம்ப கஷ்டப்பட போற. கஷ்டத்துக்கான விளைவ கூடிய சீக்கிரத்துல நீ அனுபவிக்க போற. ஒழுங்கா இரு, புத்தியா இரு.
எல்லாத்துக்கும் நல்லது சொல்லிவிட்டு எனக்கு என்ன சொல்லுது பாரு.
வீட்டுக்கு வரப்போற மருமவ லட்சுமி மாதிரி, அவளை நல்லபடியா பாத்துக்க. இல்லனா சோத்துக்கு சிங்கி அடிப்ப.
ஆமா, சோத்துக்கே வழி இல்லாத சிங்கி அடிக்கிற குடும்பத்துல இருந்து பொண்ணை எடுத்துட்டு வந்தா அப்புறம் நான் சோத்துக்கு சிங்கி அடிக்காம என்ன பண்ணுவேன்? போ சாமி அந்த பக்கம்.
மண்டையில உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா? சாமி கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? திருநீரை வாங்கிட்டு போ.
ம், எனக்கு என்னத்தை செஞ்சு புட்ட நான் உனக்கு திருநீர் வாங்குறதுக்கு? போ சாமி, அங்கிட்டு போய் சாமி கிட்ட திருநீர் வாங்கு போ.
எம்மாடி, நீ நல்லா இருப்ப. கள்ளங்கபடம் இல்லாம வெகுளித்தனமா இருக்கிற, அதனால நல்லா இருப்ப. சூதானமா பொழைச்சுக்க, சூதானமா இருந்துக்க, யாரையும் நம்பாத, அளவோட அளவா வச்சுக்க.
ஆ, சரிங்க சாமி.